ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது டுவெல் ஓ டுவெல் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு டுவெல் வோல்ட்டு ஒரு ஜீரோ வோல்ட் அவுட்புட் கிடைக்கும். அதை நம்ம நார்மலாக ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஐசியில் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு PCB வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதோட விலை டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ப்ளஸ் இதோட இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாலு டயோடு ஒரு கெப்பாசிட்டர் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு டுவெல் வோல்ட் கனெக்ட் பண்ணுறதுக்கும் இன்னொரு இன்னொரு டுவெல் வோல்ட்டு, அதுக்கப்புறம் ஜீரோ வோல்டேஜ் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் நாலு டயோட் போடணும். One N four zero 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 seven அந்த டயோடும் ஒரு கெப்பாசிட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதுலேருந்து எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ப்ளஸ் அண்ட் மைனஸ் வர மாதிரி ஒரு டுவெல் வோல்ட் வோல்டேஜ் வரும். இந்த டயோட் தான் நான் அதை யூஸ் பண்ண போகிறேன். இதே மாதிரி நாலு டயோடு வந்து என்கிட்ட இருக்குது. அதே போல் கெப்பாசிட்டர் இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் யூஎஃப்பும் தேர்ட்டி ஃபைவ் வோல்ட் கெப்பாசிட்டர். இது இந்த கெப்பாசிட்டர் நம்ம போட்டு யூஸ் பண்ணக்குள்ள நம்மளுக்கு வர கரண்ட் வந்து ஸ்டேபிளாக வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம அந்த டயோடை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அந்த படத்தில் இருக்கிற மாதிரியே நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த கனெக்ஷனில் எந்த ஃபால்ட்டும் வராது. இதுக்கு வந்து முன் அனுபவம் எதுவும் தேவையில்லை. அதில் இருக்கிற மாதிரியே நம்ம பார்த்து பண்ணிக்கிட்டால் போதும். டயோடெலாம் உங்களுக்கு நியரஸ்ட் ஷாப்லேயே கிடைக்கும். இந்த போர்டு கூட உங்களுக்கு கிடைக்கும். பட் நான் இருக்கிற ப்ளேஸில் கிடைக்காதனால நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு டயோடு வந்து அசம்பிள் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம சால்ட்ரிங் let வச்சு ஒவ்வொன்றா சால்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அது மூவ்மெண்ட் ஆகாது. கரெக்டாக சால்டர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் அந்த ஃபுல்லாக சால்டர் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற அந்த கம்பியெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அதை போர்டில் வைக்கிறோம், அந்த கேபினெட்டில் வைக்கிறோன்னா பிரச்சனை வரும். அதனால் எக்ஸஸாக இருக்கிற கம்பியெல்லாம் கட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ டயோடு வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டரை வந்து நம்ம அதில் சால்ட்ரிங் பண்ணணும். ஸோ கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கனாக்கா அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். அதே ஏற்ற மாதிரி அதை நம்ம வச்சு சால்டர் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ கெப்பாசிட்டர் வந்து நம்ம வந்து அந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் எக்ஸஸாக இருக்கிற அந்த கம்பிகளையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் ஆன்லைனில் வாங்கிட்டு ஒரு பாக்ஸ் போட்டிருந்தது, நம்ம பேஸ்ட் வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த ஒயர் டிரான்ஸ்ஃபார்மர் அந்த வர ஒயரை வந்து பண்ணிவிட்டு அந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டிப் சால்டிங் டிப் வச்சு லைட்டாக முன்னாடி மட்டும் சால்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும் நம்ம அந்த பிசிபியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது ஆக்சுவலி இது வந்து ஒரு twelve volt five amp transformer. So அந்த டிரான்ஸ்ஃபார்மரை கனெக்ட் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கக்குள்ளே எனக்கு வந்து அவுட்புட் சுத்தமாக வரல. சரி, ஏன்னா நான் செக் பண்ணவே இல்லை அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பழைய போர்ட்லேருந்து கேட்டினது. சரி, அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கலான்னு பார்க்காம விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி பார்க்கல, ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் என்கிட்ட பேசிக் அதாவது twelve O twelve one point five amps இருந்துச்சு. அதை வந்து இப்போ கனெக்ட் பண்ணி காட்டுறேன்.
இதுதான் அந்த transformer twelve O twelve one point five amp. இதை நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதை கனெக்ட் பண்ணிவிட்டு பவரும் ஆன் பண்ணியாச்சு. ஸோ பவர் ஆன் பண்ணோன்னே நான் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் வோல்ட் அந்த மாதிரி வருது உங்களுக்கு. ஸோ ஸ்டேபிள் லைனாகவும் வந்துட்டுருக்கு. இப்போ டுவெல் வோல்ட் டுவெல் அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு PCB வாங்கிட்டாக்கா அவங்களுக்கு அந்த டுவெல் வோல்ட் டேரெக்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிசி கரண்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். விலையும் ரொம்ப சீப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் வேணும். Happy new year.